அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இன்று மாட்டுப் பொங்கலுங்க. இது ரொம்பவும் சந்தோஷமாகவும் விசேஷமாகவும் சிறப்பான முறையில் கிராமப்புறத்தில் கொண்டாடுவாங்க, நகரப்புறங்கள்லேயும் கொண்டாடுவாங்க. இந்த மாட்டுப்பொங்கல் அன்று எல்லோரும் மாட்டுப்பொங்கலை கொண்டாடக்கூடிய விதமாக இன்றைக்கு தினம் அனைவரும் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தீபம் என்ன தீபம், இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்திற்குள் நம்ம ஏற்றணும், இன்றைய நாள் இந்த தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாங்க. உழவர்களுக்கு உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய இந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறாங்கங்க. இந்த பொங்கலை சீரோடும் சிறப்போடும் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழானே நம்ம சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வீட்டில் மாடு வச்சுருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, ஒரு சில வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு லட்சுமி கடாட்சமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்கி நமக்கு நிறைய வளங்களை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கு தினம் நம்ம எந்த வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி மாடுகளுக்கு தானம் செய்யணும், இதையெல்லாம் நான் ஏற்கனவே இந்த பதிவுகளில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைய நாளில் நம்ம மாடு வச்சுருந்தாலும் சரிங்க இல்லைனாலும் சரி, மாட்டை நீங்கள் எங்கே பார்த்தாலும் நீங்கள் உணவு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கொடுக்கக்கூடிய உணவு வகைன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாங்க, வாழைப்பழம் கொடுக்கலாம், கோதுமை ஊற வச்சு வெல்லம் கலந்து கொடுக்கலாம், கீரை வகைகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இன்றைய தினம் தானம் செய்கிறதுனால உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களுமே நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த நாளில் நாம் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு தாங்க. இந்த விளக்கு முழுக்க முழுக்க பசுமாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட பொருளில் இருந்து செய்யப்பட்ட விளக்கு அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் தெரியாதவர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விளக்கானது பசுவில் இருந்து எடுக்கப்பட்ட பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த 5 பொருட்களை சேர்த்து செய்யக்கூடிய விளக்குங்க. இந்த விளக்கு பூஜை பொருட்கள் விற்கும் கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் புதுசாக இந்த விளக்கை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாட்டுப்பொங்கல் அப்படின்றதால இன்றைய நாள் இந்த விளக்கை ஏற்றி நம்ம கோமாதாவை மனதார நினைத்து வழிபாடு செய்யணுங்க. நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் சேருங்க. இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் துரத்தி அடிக்கப்பட்டு நமக்கு வரவேண்டிய நலன்கள் எல்லாமே வந்து சேருங்க. நமக்கு வரவேண்டிய பணத்தொகையாக இருக்கட்டும், நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயமாக இருக்கட்டும், எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த விளக்கை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்குக்கு மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தட்டுக்கு மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. பஞ்சகவ்ய விளக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் நெய் ஊற்றி நிரப்பிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு அந்த தட்டுக்கு மேலேயோ இல்லை அகலுக்கு மேலேயோ வைத்து நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றணுங்க. இந்த விளக்கு வந்து மற்ற விளக்கு மாதிரி இருக்காதுங்க, அகல் விளக்கு மாதிரி தான் இருக்கும். இந்த விளக்கு வந்து அப்படியே முழுவதும் எரிந்து சாம்பலாகி அதில் இருந்து வரக்கூடிய புகையை தாங்க நாம் கொண்டுட்டு போய் நம்ம வீடு முழுக்க காமிக்கணும். இப்படி நாம் காமிக்கிறதால வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை, கெட்டது எல்லாமே நம்மை விட்டு வீட்டை விட்டு நீங்குங்க. வீடு முழுவதும் மகாலட்சுமியின் கடாட்சமும் நிறைவாக இருக்கும். அதுவும் இந்த மாட்டு பொங்கல் அன்று இந்த விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்குங்க. அதனால் நீங்கள் யாருமே இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த விளக்கு வாங்கணும் அப்படிங்கும் பொழுது நமக்கு நிறையலாம் செலவாகாதுங்க. குறைந்த விலையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். பசுவில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமி தாயாரும் பசுவின் பின்புறம் தான் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து நம்ம பசுவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தாங்க இந்த ஒரு வழிபாட்டையே செய்கிறோம். இந்த புகையை வந்து நம்ம வீடு முழுவதும் காண்பிக்கும் போது, இந்த நாளில் வந்து வீடு முழுவதும் இந்த புகையை நீங்கள் காண்பிக்கும் போது இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே அந்த புகையை வந்து உங்கள் வீடு முழுக்க காமிங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கோமாத்ரே நமக, ஓம் கோமாத்ரே நமக, ஓம் கோமாத்ரே நமக. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து உங்கள் வீடு முழுக்க அந்த புகையை வந்து காண்பீங்க. இந்த மாதிரி இந்த வழிபாட்டை வந்து நம்ம வீட்டில் மேற்கொள்ளும் போது பலாயிரம் முறை இந்த விளக்கை ஏற்றிய புண்ணியத்தை வந்து ஒரு சேர நம்மளால் பெற முடியுங்க. அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த தீப வழிபாடானது நீங்கள் எத்தனை மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இரவு ஒரு 10 மணிக்குள்ளேயாவது நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றி விடலாம். இப்படி ஏற்றும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்திற்கு இருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகங்க. இந்த மந்திரத்தை சொல்லி இப்படி தீபம் ஏற்றி இந்த புகையை வீடு முழுவதும் நம்ம காமிக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்படும்னே சொல்லலாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த நாளில் வந்து இந்த தீப வழிபாட்டை செஞ்சிடுங்க. இன்றைக்கி தினத்தில் நீங்கள் இதை பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஏற்ற முடியும்னா ஏற்றி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இதே தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை இன்னும் ஒரு 2 நாளில் வருது இல்லைங்களா, அந்த நாளில் வந்து நீங்கள் இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் வந்து ஏற்றி இதே முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு எண்ணற்ற பலன்களை வழங்கக்கூடிய நல்ல விஷயங்க. இதை வந்து யாருமே தவற விடாத இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.